வருவதற்கு அதுக்கு என்ன பண்ணுறதுன்னே நமக்கு தெரியும். நீங்கள் எந்த அளவுக்கு கமிட்மெண்ட்ஸில் அதிகமாக ஆகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கான மன பாதிப்பு அதிகமாகும். சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் ஏன் படிப்படியாக கமிட்மெண்ட்ஸை குறைச்சிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா, நமக்கான தேவைகளை குறைத்து கொண்டே வரும் பொழுது மனதினுடைய செயல்படும் வேகத்தை குறைத்து கொண்டே வருவதற்கான வாய்ப்பாக அது அமைஞ்சு விடுகிறது. அப்போ நிம்மதியான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு தான் கடைசியாக எல்லாத்தையும் துறந்து துறவரமாக போயிடுறாங்க. ஆனால் இல்வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு நாம் எல்லாரும் அதே வேலையை பின்பற்ற முடியாது. ஆனால் இல்வாழ்க்கையில் இருக்கிற நாம் இது எல்லாம் செய்து ஆகணுங்கிற கட்டாயம். ஆனால் இந்த கட்டாயத்தில் வாழ்ந்துக்கிட்டே நம்ம நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் நிம்மதியாக படுத்துவோம். இது எப்படி சாத்தியம்? அப்போ இதுக்கு மனப்பக்குவம் மிக முக்கியமானதாக இருக்கிறது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களினுடைய, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய வேலை, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சமூகம், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மீடியா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதுவுமே நம்மை பாதிக்காத அளவுக்கு நம்ம பக்குவப்பட்ட நபராக இருக்கணும். வேலையில் ப்ரெஷரு, வீட்டில் ப்ரெஷரு, சுற்றி இருக்கிற ப்ரெஷரு, சொந்த பந்தங்க ப்ரெஷர் அப்படின்னு பல்வேறு விதமான டார்ச்சர்கள் நம்மளை சுற்றி வரும் பொழுது அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் தூக்கம் இல்லாத நிலைக்கு நம்ம போயிடுறோம். இந்த மாதிரியான சூழல்கள் வரும் பொழுது இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னா, இதுக்கு ஒரு மிகச்சிறந்த வழி தியானம். அதுக்குன்னு எல்லாருமே தியானம் செய்ய முடியுது இல்லைங்க. காலை நேரங்காலமே எந்திரிக்க முடியுதில்லை, தியானம் செய்ய முடியுதில்லை. சரி, இப்போ ஒரு இரண்டு விஷயங்களை நாம் இந்த சமயத்தில் நாம் கற்றுக் கொடுத்துடலாம். ஒன்று, தூக்கம் வருவதற்கு ஒரு சிறிய தியானம் ஒன்று. நீங்கள் அதுக்குன்னு ஒரு காலங்காத்தால் நேரங்காலமாக எந்திரிச்சு போர்வையை விரித்து அது மேலே உட்காந்து கொஞ்சம் நேரம் கண்களை மூடி தியானம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எதாவது சொன்னோம்னாலும் அதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருக்கக்கூடிய இடத்துலையே நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளிலேயே நம் மனதை பக்குவப்படுத்திக்கிட்டு அந்தந்த இடத்துலையே அதை ஸ்டாப் பண்ணிக்கிட்டு அதன் பிறகு இரவு படுக்க போகும் பொழுதும் ஒரு சில முத்திரைகளையும் நான் சொல்கிறேன், அதையும் செய்யும் பொழுது நீங்கள் தூங்கலாம் அப்படிங்கிறது உறுதி. இதற்கு இப்போ நாம் சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்னென்னா, ஒரு சின்ன தியானம். அதாவது எப்பெல்லாம் நீங்கள் பிரச்சனைகளுக்கும் ஒரு அழுத்தங்களுக்கும் உருவாகிறீங்களோ அந்த சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன, அந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உடனடியாக உங்களோட மூச்சை கவனிக்கணும். ஒன்று, நீங்கள் டைம் கிடைச்சா அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே மூச்சை கவனிங்க. மூச்சு வெளியே போகுது, உள்ளே வருது, வெளியே போகுது, உள்ளே வருது அப்படிங்கிற மாதிரி அந்த மூச்சையே கவனிச்சுக்கிட்டு இருக்கு. கண்ணை மூடி கவனிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா கண்ணை திறந்துக்கிட்டு அந்த மூச்சை மட்டும் கவனிக்கணும். நீங்கள் கண்ணை மூடி இருந்தாலும் சரி, கண்ணை திறந்தாலும் சரி, மூச்சை கவனிக்கணும். ஒரு 5 நிமிடம் மூச்சை மட்டும் கவனிச்சிங்கன்னா உடனே இப்போ என்ன பதட்டத்தில் என்ன அழுத்தத்தில் ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த சூழ்நிலையிலேருந்து அப்படியே நேர் ஆப்போசிட்டான ஒரு அமைதியான நியூட்ரலான சூழ்நிலைக்கு உடனடியாக மனம் வந்துடும். இதை வந்து ஒரு நாளைக்கு எத்தனை தடவை செய்யலாம்னு, எப்பெல்லாம் நீங்கள் பிரச்சனைகளுக்குள்ளாகிறீங்களோ அப்போல்லாம் அந்த ஸ்பாட்டில் உடனே அதிலிருந்து மீண்டு வரக்கு இதை நீங்கள் கையாளுங்க. இது ஒன்று. இரண்டாவது விஷயம், நைட்டு படுக்க போகும்போது கொஞ்சம் பாலில் கசகசா வறுத்து போட்டு குடிச்சிட்டு படுங்க. மனதளவில் ஒரு ரிலாக்ஸை கொடுத்து தூக்கத்தை கொடுப்பதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வழியாக இருக்கும். மூன்றாவதாக ஒரு சில முத்திரைகள் சொல்கிறேன். இந்த முத்திரைகளை பயன்படுத்தி நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம். 5 விரல்களும் 5 பஞ்சபூதங்கள். இது நெருப்பு, இது காற்று, இது ஆகாயம், நிலம், நீர். 5 பஞ்சபூதங்கள். இதில் மனமுங்கிறது காற்றில் இருக்குது. அப்போ காற்றுங்கிற பூதத்தை கட்டுப்படுத்தும் பொழுது மனமுங்கிறது கட்டுக்குள்ளே வரும். அப்போ இரவில் படுக்க போகும்போது இந்த முதல்ல இந்த காற்றுங்கிற விரலை கட்டுக்குள்ளே வைக்கணும். 5 விரலில் காற்றை கட்டுக்குள்ளே வைக்கணும். அதுக்கடுத்தது இது ஆகாயம், இதையும் சேர்த்து லாக் பண்ணுங்க. இந்த 2 பூதங்களையும் நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா இரண்டு கைகள்லையுமே இப்படி லாக் பண்ணிவிட்டு அப்படியே படுக்கிற இடத்துல அப்படியே உட்காந்துட்டு கண்ணை மூடிக்கிங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம். இப்போ இதோடு சேர்த்து மூச்சையும் கவனிக்கலாமா அப்படின்னா அதையும் பண்ணலாம். பண்ணாமல் வெறுமனே கண்ணை மூடிட்டு கூட உட்காந்துக்கலாம். அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காந்துக்கிறீங்க. இப்போ அப்படியே படுக்கணும்னு தோணுது, அப்படியே படுக்கிறீங்க. படுக்கும் பொழுது இந்த முத்திரை அப்படியே பிடிச்சிக்கிட்டே அப்படியே படுங்க. அப்படியே பிடிச்சிக்கிட்டே அப்படியே படுங்க. அப்படியே படுங்க, அப்படியே தூங்கிடுறோம். தூங்கும்போது இதை வச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. தூங்கும் பொழுது அது தானாகவே இந்த விரல்கள் போயிடும். அதுக்கப்புறம் தானாக தூங்கிடுவோம். இடையில திடீர்னு கண் முழிச்சிட்டோம், மறுபடியும் இது செய்யலாமா அப்படின்னா மறுபடியும் இதுவே செஞ்சுட்டு படுங்க. இது ஒரு ப்ராக்டிஸாக பண்ண ஆரம்பிங்க தினசரி. ஆரம்பத்தில் அப்படியே வர கொஞ்சம் டைம் ஆகிறது, அடிக்கடி இது வேகமாக உடனடியாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது ஒரு முத்திரை. இன்னொரு முத்திரை இருக்குது. இதுக்கு பேர் வந்து லிங்க முத்திரை. கட்ட வரல இப்படி தூக்கி பிடிங்க. வலது ஆண்களாக இருந்தால் வலது கை கட்ட வரல, பெண்களாக இருந்தால் இடது கை கட்ட வரல. இப்படி லாக் பண்ணிக்கோங்க. இது வலது கை கட்ட வரல வந்து பார்த்திங்கன்னா உள்நோக்கி உள்ளே இருக்கணும். அதுக்கு மேலே இடது கை கட்ட வரல இருக்கணும். இப்படி லாக் பண்ணி வச்சு.